எல்லோருக்கும் வணக்கம். ஃபாதர் காஸ்பாத் யெகதாட் அவர்களுக்கும் அண்ணன் ஸ்ரீதரன் ஸ்ரீ ராசமாணிக்கன் அவர்களுக்கும் எனது நன்றிகளை கூறுகின்றேன். எனது பெயர் Laavanja Sinnadurai. நான் சுவிஸ் நாட்டில் பிறந்த பிள்ளை. எனது தாய் தகப்பன் 83ஆம் ஆண்டு இலங்கை யுத்தத்தினால் சுவிஸ் நாட்டுக்கு வந்தார்கள். அதாவது வந்து அவர்கள் இங்கே நிறைய பிரச்சனைகள் கண்டார்கள். எனக்கு வந்து சில வாய்ப்புகள் ஏற்கனவே இங்கே வந்தது கதைக்கிறதுக்கு. அதனால் என்னை இன்னும் அறிமுகம் இல்லாத ஆட்களுக்கு ஷோர்ட் நான் என்னை பற்றி கூற நான் விரும்புகின்றேன். அதாவது வந்து இப்ப இங்க நீங்க வந்து கனவேர் வந்து பிசினஸ் எல்லாம் வச்சிருக்கிறீர்கள். ஆனால் சுவிஸ் நாட்டில் வந்து தமிழர்களும் பிசினஸ் வச்சிருக்கிறார்கள். ஆனால் நிறைய பேரும் வந்து அவர்கள் அங்கே படிச்ச படிப்பை வந்து இங்கே வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஏனெனில் சுவிஸ் நாட்டில் வந்து நாங்கள் பேசும் மொழி வந்து ஜெர்மன் மொழி, பிரெஞ்சு, இத்தாலியன் அண்ட் ரேட்டோரோமைன். அதனால் வந்து எல்லாரும் வந்து சைவரில் இருந்து தொடங்கினார்கள். இப்போ அங்கே நல்ல ஒரு படிப்பு இருந்தாலும் இங்கே வந்து கிளீனிங் வேலைகள் எல்லாட்டி ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலைகள் புரிந்துதான் கஷ்டப்பட்டு, ஆனால் தங்கள் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாதுன்று தமிழ் வகுப்புகள், பரதநாட்டிய வகுப்புகள், கோயில்கள், சர்ச்சுகள் அமைந்தபடியால் தான் இப்ப நான் உங்களுடன் தமிழில் பேசுகின்றேன். அதாவது வந்து அவர்களுக்கு முக்கியமாக இருந்தது அவர்களின் தமிழ் கலாச்சாரம் வந்து மறக்கக்கூடாதுன்றபடியால். இப்ப நான் ஏன் இங்கே இருக்கின்றேன் என்றால் என்னை பற்றி கூறு நான் சொல்கின்றேன். அதாவது வந்து நான் இங்கே படித்து ஒரு சட்டத்தரணியாக குடிவரவு குடியாழ்வு தலைமைச் செயலகத்தில் வேலை செய்கின்றேன். அதாவது ஸ்டேட் செக்ரட்டரி ஆஃப் மிக்ரேஷன். மற்றும் 80% அங்கே வேலை செய்து 20% நான் மொழிபெயர்ப்பாளராக வேலை செய்கிறேன். அதாவது வந்து இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் சில நேருக்கு வந்து ஜட்ஜுக்கு போக வேண்டிய அவசியம் வரும், போலீஸுக்கு போக வேண்டிய அவசியம் வரும், இல்லாட்டி ஸ்கூல்ல வந்து டிரான்ஸ்லேஷன், அதாவது வந்து தமிழ் மொழி ஜெர்மன் மொழியில் நான் வந்து டிரான்ஸ்லேஷன் செய்கின்றேன். இப்ப டிரான்ஸ்லேஷன் செய்த பொழுது எனக்கு தெரிந்தது சில விடயங்கள் வந்து நாங்கள் மொழிபெயர்ப்பு மட்டும் செய்ய முடியாது. சில விடயங்கள் நாங்கள் சுவிஸ்காரருக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். எங்களோட தமிழ் கலாச்சாரம் என்ன, ஏன் இந்த தமிழ் ஒரு தமிழ் ஆம்பளை ஃபார் எக்ஸாம்பிள் மது அறிந்து தனது வைஃபை அடிச்சிருக்கிறார். ஏனெனில் அவருக்கும் ப்ரெஷர், அதாவது வந்து இங்கே கஷ்டப்பட்டு 3 வேலைகள் செய்வார். காலையில் போய் நியூஸ் பேப்பரை கொட்டுவார், பிறகு ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் கிளீனிங் செய்வார், பிறகு பின்னேரம் என்ன ஒரு ஆஃபீஸை போய் கிளீன் பண்ணித்தான் அவர் தன் குடும்பத்தையும் பார்த்து நாட்டில் இருக்கிற தன் சொந்தத்துக்கும் காசு அனுப்புறார். அப்ப அவர் வந்து தன் வலிகளை வந்து வெளிப்படுத்தி சொல்றதுக்கு அவருக்கு வேற வாய்ப்பு இல்லை. அப்ப அவர் என்ன செய்வார், மது அறிந்துவார், அவருக்கு ஸ்ட்ரெஸ், அதனால குடும்ப பிரச்சனைகள் வரும். அவர் செய்யறது சரி என்று நான் சொல்றதில்லை. ஆனால் சுவிஸ் போலீஸுக்கு இல்லாட்டி ஜட்ஜுக்கு நான் வந்து சில எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். அதாவது வந்து இங்கே தமிழர்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறார்கள், அவர்கள் வந்து இங்கே பிசிஷியன் மனவேதனை தெரப்பி எல்லாம் போறதுக்கு பணமும் இல்லை, நேரமும் இல்லை, உழைப்பது உழைப்பது உழைப்பது. வேற அவன் எய்ம் வந்து அவன் ஒன்லி இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்றால் பிள்ளைகள், நாம் பிள்ளைகள் தான் அவன் இன்வெஸ்ட்மெண்ட். அதனால் எங்கள் தமிழ் பிள்ளைகள் இங்கே வந்து எல்லா துறையிலையும் வந்து டாப் லெவலில் இருக்கின்றார்கள். அப்ப நான் இங்கே வந்த காரணம் என்ன என்றால், நான் 4 கிழமை எனது தந்தையுடன் இலங்கைக்கு சென்றுள்ளேன். அப்ப அந்த பங்குனி மாதம். அப்ப இலங்கைக்கு சென்ற பிறகுதான் எனது தாய்நாடு என்றால் எனக்கு இங்க சுவிஸ் தான் எனக்கு தாய்நாடு மாதிரி இருந்தது. ஏன்னா இங்கதான் நாங்க பிறந்து வளர்ந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறார்கள். அப்ப அங்கே தாய்நாட்டுக்கு போகும் பொழுது எனக்கு உண்மையாக எனக்கு அறியாத உணர்வுகள் எல்லாம் உண்டாகினது. அதாவது வந்து என்ன ஒரு பொன் பூமி, என்ன அதாவது வந்து என்ன போட்டாலும் வளருது, காற்று, கடல். நாங்க இங்க வந்து ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற சாப்பாடை எடுத்து சாப்பிட்டு என்ன சொல்றது, ஒரு வேற ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. அப்ப அங்க வந்து இருக்கும் பொழுது அந்த பொன் பூமி அந்த உணர்வு வந்தபடியால் தான் இப்ப ரெண்டாவது தலைமுறை நான் இங்கே உங்கள் முன் பேசுகின்றேன். அப்ப எனது கேள்வி ரைஸுக்கும் கேட்கிற கேள்வி வந்து, எப்படி நீங்கள் ரெண்டாவது தலைமுறையை நீங்கள் இங்கே உள்வாங்க போகிறீர்கள்? ஏனெனில் முதலாம் தலைமுறை வந்து தங்கள் குடும்பத்திற்கும் வேற வந்து நிறுவனங்களுக்கும் இப்ப இலங்கையில் இருக்கும் ஸ்கூல் நிறுவனங்கள், அக்ரிகல்ச்சர் நிறுவனங்களுக்கும் வந்து டொனேஷனாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்படி காசு அனுப்பும் பொழுது என்னை பொறுத்தவரை அது ஒரு பிச்சை அனுப்புற மாதிரி, வேற வழி இல்லை. அவைக்கு வந்து காசு வரத்தான் வேண்டும், இல்லை. ஆனால் அவருக்கு ஒவ்வொரு மாசமும் நாங்கள் காசு அனுப்பினால் அவர்கள் வேலைக்கு போக வேண்டும். அவர்கள் சோம்பேறியா இருக்கிறார்கள். எல்லாரும் என்று சொல்லவில்லை, நான் கண்ட சில எக்ஸாம்பிள் நான் சொல்கின்றேன். அதனால் என்னை பொறுத்தவரை நாங்கள் அவர்களுக்கு வந்து ஒரு ஓனர்ஷிப், ஒரு பொறுப்பு கொடுக்க வேண்டும். நாங்கள் அவரையும் ஒரே ஐ லெவலில் நாங்கள் வந்து பார்க்க வேண்டும். அப்பொழுது இப்ப வந்து ஒரு சேஞ்சிங் கான்டெக்ஸ்ட், அதாவது வந்து இங்கே வந்த தமிழர்கள் இப்பொழுது ரிட்டையர்மெண்ட் பென்ஷனுக்கு போற வயசு வரப்போகுது. ரெண்டாம் ஜெனரேஷனே அவர் தயாராக இருக்கிறார்கள். அப்ப எங்களோட நாலேஜ், எங்களோட ஃபைனான்சியல் ரிசோர்ஸை வந்து நாங்கள் எப்படி எங்கள் ஈழத்தில் நாங்கள் வந்து பயன்படுத்த போறோம், பொருளாதார ரீதியில் பயன்படுத்த போறோம் என்றுதான் என்ற கேள்வி. அதில் அரசாங்கம் மூலமும் பொலிட்டிக்கல் மூலமும் எங்களுக்கு வந்து தடைகள் வரலாம், வரும் என்று எனக்கு தெரியும். ஆனால் அது மட்டும் காரணம் அல்ல, எங்களுக்கு கணக்கு விஷயங்கள் இருக்கும். அதை நாங்கள் எப்படி செயல் நடத்த போறோம் என்றுதான் எனது கேள்வி. வேற வந்து இப்ப இவர் சொன்ன விஷயத்தை நான் முக்கியமான விஷயம் மட்டும் அவர் சொல்ல விரும்புகின்றேன். அவரின் ஆர்கனைசேஷன் வந்து ICMPD, அதாவது வந்து International Centre for Migration Policy Development. இவர் வந்து இதை வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன், 20 நாடுகள் வந்து மெம்பராக இருக்கிறார்கள். அப்ப 90 நாடுகளில் இவர்கள் ப்ராஜெக்ட் செய்து கொண்டு வருகிறார்கள். இவரின் ஆபீஸ் வந்து பிரசலில் இருக்கின்றது. இவையை ஃபைனான்ஸ் பண்ற ஆர்கனைசேஷன் என்னென்றால் UN organisation, European commission, வேற மல்டிலேட்டரல் இன்ஸ்டிடியூஷன். அப்ப நான் வந்து இப்ப இவரை வந்து எனக்கு முதலில் தெரியாது. அப்ப இவருடன் நான் வந்து இந்த நிகழ்வை பிறகு கதைத்த பிறகுதான் எங்கள் தமிழ் சமுதாயம், புலம்பெயர் வாழும் தமிழ் சமுதாயம், புலம்பெயர் வாழும் சுவிஸ் நாட்டில் இருக்கும் தமிழ் சமுதாயம் எப்படி அவர்களின் ஆர்கனைசேஷன் மூலம் எங்கள் ஈழத்தமிழர்களுக்கு பொருளாதார ரீதியில் நாம் உதவி செய்யலாம் என்று அவருடன் பிறகு நான் கதைப்பேன்.
என்ன ஒரு கொஸ்டின், அதாவது வந்து இந்த ரிக்வெஸ்ட் என்னென்றால், நாங்கள் வந்து ஈழத்தில் சும்மா மட்டும் காசு அனுப்பாமல், நான் சில பிள்ளைகள் சொன்ன என்னை மன்னிக்கவும், நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும். அதாவது படிப்பு ரீதியில் அவர்களுக்கு என்ன தேவைப்படுது, குறிப்பாக மெடிக்கல் ரீதியில் அவர்களுக்கு என்ன குறிப்பாக தேவைப்படுது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அப்ப அதை அனலைஸ் பண்றது யார்? நாங்கள் இல்லை, ஈழத்தில் இருக்கும் ரிசர்ச் டீம். ஈழத்தில் எவ்வளோ படித்த பிள்ளைகள் இருக்கிறது, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, யூனிவர்சிட்டி முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ், அவர்களின் கெப்பாசிட்டியை எடுத்து ஒரு அனலைஸ் செய்த பிறகு எங்கள் புலம்பெயர் வாழும் ரெண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை மூலமே பிரான்ஸ்ல இருந்து, இங்கிலாந்துல இருந்து, கனடால இருந்து, சுவிஸ்ல இருந்து சில மெம்பர் எடுத்து நாங்கள் ஒரு பூல் ஒன்று அமைச்சு எங்களை தயவு செய்து தாய் நாட்டுக்கு அழையுங்கள். நாங்கள் அவையுடன் கதைத்த பின்பு என்னென்ன குறிப்பாக தேவையோ அதற்குரிய உதவிகளை நாங்கள் எப்படி செய்யலாம் என்று அடுத்த கட்டத்தை நாங்கள் பார்க்கலாம். நன்றி.